அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து தலை சிறந்த துஆ என்று இதை கற்றுக் கொடுத்துருக்காங்க. இன்னும் நபி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த துஆ ஓதுறவங்க வந்து சொர்க்கவாசி என்று சொல்லியிருக்காங்க.
நம்மளுக்கு வேணுங்கிறதையும் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அந்த அளவுக்கு இவ்வளோ சிறப்புமிக்க ஒரு துவாவாகவும் இருக்குது. நம்மளுக்கு சொர்க்கத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த வாழ்க்கை வந்து இதோட முடிய போகிறதில்ல, மறுமையிலையும் நம்மளுக்கு தொடரக்கூடியதாக இருக்குது. அதனால் இந்த சிறப்பான நம்ம துவாக்களை வந்து நம்ம வந்து ஓதிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இது என்ன துவான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
அல்லாஹும்ம அந்த ரப்பி, யா அல்லாஹ் நீ தான் என்னுடைய ரப்பு, லா இலாஹா இல்லா அந்த, வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை, ஹலக்கு தனி நீ தான் என்னை படைத்தாய், வா அனா அஹதுக்க நான் உன்னுடைய அடிமை,
வா அனா அலா அஹதிக்க வஹதிக்க மஸ்த தஹது, நான் வாக்குறுதி கொடுத்துருக்கேன், நான் அந்த வாக்குறுதி கொடுத்துதானே முயற்சி செய்கிறேன். அஉதுபிக்க மின்ஷரி மாஷ நஹது அபூ உ லக பி நஹமதிக்க அலைய, இன்னும் நான் என்னுடைய பாவங்களிலிருந்து பாதுகாவல் தேடுகின்றேன், இன்னும் அருள்கொடையை என் மீது நிரப்பிவிடு.
வ அபூ உ ஃபி தன்பி ஃபஹ்ஃபிர் லீ ஃப இன்னஹு லா யக்ஃபிரு துனூப இல்லா அந்த, இன்னும் மன்னிக்கக்கூடியவன் வேறு யாரும் இல்லை, என்னை மன்னித்துவிடு.
இதுதான் தலை சிறந்த இஸ்திகஃபாராக இருக்குது. இது எந்த நேரத்தில் வேணாலும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜுடைய நேரத்தில் ஓதுனா ரொம்ப சிறப்பானது. காலையிலையோ இல்லை மாலையிலையோ ஒரு முறை ஓதி பாருங்கள். நம்ம எந்த காரியம்லாம் தடைப்பட்டு இருக்கோ அதெல்லாம் அல்லாஹ் தேவைகளை அல்லாஹ் நிறைவேற்றி கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.